வணக்கம். இன்றைய செய்திகள். கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அறிமுக கூட்டம் திமுக மாவட்ட அலுவலகத்தில் திமுக பொறியாளர் அணி மாநில செயலாளர் SKP Karuna மற்றும் பொறியாளர் அணி மாநில துணை செயலாளர் முன்னாள் MP கு. சண்முகசுந்தரம், பொறியாளர் அணி கோவை மண்டல பொறுப்பாளர் ஆகியோரது அறிவுறுத்தலின்படி கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறியாளர் அணி அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், மாநில மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி, மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் வருகை தந்து சிறப்பித்தனர். இதில் மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு வரவேற்று பேசினார். மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி தலைவர் கண்ணதாசன் முன்னிலை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் ப. வசந்த்குமார், துணை அமைப்பாளர்கள் வைரமணி, பிரசாந்த், ராமமூர்த்தி, NSV Senthilkumar, Ranganathan, Antony மற்றும் தலைமை கழகத்தால் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள பொறியாளர் அணி பகுதி அமைப்பாளர்கள், பகுதி துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட அன்பான ஆணைக்கிணங்க, மேற்கு மண்டல பொறுப்பாளர் என்னாலும் எங்களது அமைச்சர் திரு we. Senthil Balaji அவர்களோட வழிகாட்டுதலிலும், எங்களது பொறியாளர் அணியின் மாநில செயலாளர் திரு SKP Karuna மற்றும் மாநில துணை செயலாளர் திரு கு. சண்முக சுந்தரம் ex-MP அவர்களோட அறிவுறுத்தலின்படி, இன்று கோவை மாநகர் மாவட்டத்துக்குட்பட்ட புதிதாக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட பகுதி மற்றும் பகுதி துணை அமைப்பாளருக்கான நிர்வாகிகள் கலந்தாய்வு மற்றும் அறிமுக கூட்டம் கோவை மாவட்ட கழகத்தில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து தலைமையேற்று கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு துரை செந்தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கு வந்து பல்வேறு ஆலோசனைகளையும் அறிவுரையும் வழங்கியதோடு மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற செவ்வாய்க்கிழமை 11/11/2025 செவ்வாய்க்கிழமை காலை வந்து தமிழகம் முழுவதும் வந்து மிகப்பெரிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் SIRக்கு எதிராக தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன் பொருட்டு செவ்வாய்க்கிழமை காலை கோவை மாவட்டம் சார்பாக அனைத்து கட்சி கூட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து பொறியாளர் அணியில் உள்ள அனைவரும் மாபெரும் திரளாக கலந்து கொண்டு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியடை செய்வோம் என்று ஒரு முக்கியமான தீர்மானமும் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டோம்.